உறவை அலட்சியப்படுத்திட்டு இல்லாத போது தேடாதீங்க. கூட இருக்கும்போதே ஒரு உறவை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியலன்னா விலகி போனதுக்கப்புறமா நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். எந்த உறவுமே உண்மையான உறவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை தான் தேடி வரும். அந்த உண்மையான உறவு கிடைக்கிறது தான் கஷ்டம். அதை நீங்கள் ஒரு தடவை இழந்துட்டீங்கன்னு வைங்களேன், அந்த உறவை திரும்ப பெறவே முடியாது உங்கள் வாழ்க்கையில். அந்த மாதிரி உண்மையான நபர் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கவே மாட்டாங்க. எங்கே தேடினாலும் உங்களையே பிடிச்சி உங்களை பற்றின விஷயங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களோட பர்த்டே டேட்லேருந்து ருதுவான டேட்டு கூட தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. உங்களை பிடிச்சவங்களுக்கு உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும், உங்கள் விருப்ப வெறுப்பு எல்லாமே சொல்லாமல் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் அவங்கள வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், லைஃப்பில் என்ன படித்தாலும் என்ன வேலைக்கு போனாலும் என்ன சாதனை பண்ணாலும் லைஃப்பில் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுருவீங்க, அவங்கள இழந்துருவீங்க. அப்புறம் பொய்யா உண்மையான உறவை இழந்துட்டு பொய்யான உறவுகிட்ட போய் மாட்டி அழிவை சந்திக்க நேரிடும். யாராக இருந்தாலும் உண்மையான உறவுக்கு துரோகம் பண்ணாதீங்க. பொய் அப்படி உண்மையான உறவுக்கு துரோகம் பண்ணுறவங்க பொய்யான உறவுகிட்ட தன்னோட அழிவை சந்திப்பாங்க, அது உறுதி. இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். என்னோடய வாழ்க்கையிலையும் நான் ஒரு உண்மையான உறவு வந்துச்சு, நான் அதை புரிஞ்சிக்கல, உணரலை. அப்போ அந்த மெச்சூரிட்டி எனக்கு இல்லை. அதனால தான் என்னுடைய கவிதைகள் வீடியோ ரெண்டு வீடியோ சேனல்லையுமே நான் பதிவிடுறேன். என்னோடய வாழ்க்கை அனுபவங்களை தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் உண்மையான உறவு கிடச்சா வாழ்க்கையில் விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. லைஃப் லாங் ஒருத்தரை நினச்சா அவங்க கூடயே வாழ்ந்து, இந்த வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, ஒரு ஜென்மம். பிடிச்சவங்க கூட வாழ்ந்துட்டு செத்து போகலாமே. ஒரு நாள் வாழ்ந்தாலும் பிடிச்சவங்க கூட வாழ்ந்துட்டு நம்ம உயிர் போச்சுன்னு வைங்களேன், அந்த வாழ்க்கை வந்து நல்ல ஒரு முழுமையடைஞ்ச வாழ்க்கையாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.